சாப்பிட்டா கால் வலி நீங்கும்னு சொல்லுவாங்க. சக்தி இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த குழம்பு அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. சூப்பாவது கடையில் வாங்கியாவது கொடுப்பாங்க. இப்படி சூப்பெல்லாம் செஞ்சு குடிச்சிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் சக்தி கிடைக்கும் கால்களுக்கு. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கால் குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு பாருங்கள், கால் பீஸ் பீஸாக கட் பண்ணி வாங்கியாச்சு. வீட்டில் நான் தான் இதெல்லாம் சுரண்டி எடுத்தேன், இல்லைன்னா கசப்பேறிடும். இதை நம்ம கால் கொ வாங்கினீங்கன்னா இந்த கால் மேல் பகுதியில் இருக்கிறதெல்லாம் சுரண்டி சுரண்டி எடுத்துடணுங்க. அப்போவும் பாருங்கள் சரியாக போகலை தான், ஆனால் அதிகமாக இருந்துச்சுன்னா கசப்பு வந்துடும். சரி, இதை நான் ஃபஸ்ட்டு வேக வைக்க போகிறேன். உப்பு போட்டு வேக வைக்கணும், அப்போ தான் இதில் உப்பு பிடிக்கும். வியூவர்ஸ், கால் வேகிறதுக்குள்ளார நம்ம மசால் எல்லாமே அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி பழம் தான் போட்டு போட போகிறேன். ஏன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். கால் குழம்புக்கு ஒன்று போட்டால் போதும். பாருங்கள், பட்டை லவங்கம் சோம்பு தான், சின்ன வெங்காயம், பூண்டு. நான் வந்து இந்த தோல் உரிக்காமையே நான் போட்டிருக்கேன், சின்ன ப சைஸாக இருக்கிறதுனால. இப்போ வந்து இஞ்சிங்க, இதெல்லாம் அரைச்சிக்கலாம். வீவர்ஸ் பாருங்க, கால் வெந்துருச்சு. இன்னும் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ நான் அதில் மஞ்சள் சூடாக இருக்குது, மஞ்சள் சேர்த்திடுறேன். முதல்ல சேர்த்தணும், நான் இப்போ சேர்த்திருக்கேன். ஏற்கனவே வே இது உப்பு போட்டாச்சு. இப்போ குடிக்கிறதுக்காக நான் சூப் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம குடித்தோம்னா ரொம்ப நல்லது. முட்டி வலி அந்த மாதிரி கால் வலி இருக்கிறவங்களுக்கு இந்த கால் சூப் கொடுத்தா வலி போயிடும்னு சொல்லுவாங்க, சக்தி கிடைக்கும். அதனால் கொஞ்சம் சூப் இதுலேருந்து எடுக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்திடுறேன். உப்பு, மிளகுத்தூள், அவ்வளோதான். சூப் இங்கே வச்சுருக்கிறேன், குடிச்சிட்டு. இப்போ ஒரு வாணலி வச்சுட்டேன், ஆயில் ஊற்றிக்கிறேன். அரைச்ச விழுது இதில் சேர்த்திடுறேன். பாருங்கள், ப்ரௌனிஸ் ஆயிடுச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சேர்த்திடுறேன். இப்போ கட் பண்ண தக்காளி சேர்த்திக்கிறேங்க.
தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், வெந்திருக்கு. இப்போ இந்த கால் குழம்பு இதில் சேர்த்திடலாங்க. அப்படியே மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்திடுறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூளும் முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். இந்த வெயிலுக்கு காரம் அதிகமாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த மசாலா இந்த காலோட செட் ஆகட்டும். தேவையான தண்ணி கூட ஊற்றலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வைக்கிறேன். விவர்ஸ், சின்ன சின்ன பீஸாக வெட்டியிருக்கிறேன் வெங்காயம் தேங்காய் தேங்காய் சின்ன சின்ன பீஸாக வெட்டியிருக்கேன். இப்போ வந்து அது கொஞ்சம் கசகசா சேர்த்திட்டு அரைச்சிக்க வேண்டியது தான். இதுலேயே மிளகும் சேர்த்திடுறேன். விவர்ஸ் பாருங்கள், போட்ட மசாலாலாம் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பால் சேர்த்திடலாம். மிளகு கசகசா போட்டது. இப்போ கொதிக்கிட்டோம். ஒரு ரெண்டு மூணு கொதி கொதித்த பிறகு இறக்கிடலாம். இந்த அளவு தண்ணியாக இருந்ததாங்க சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். கெட்டியாக செய்யக்கூடாது. இப்போ கொதிக்கிட்டோம். ஒரு ரெண்டு மூணு கொதி கொதித்த பிறகு இறக்கிடலாம். இந்த அளவு தண்ணியாக இருந்ததாங்க சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். கெட்டியாக செய்யக்கூடாது. கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவு தண்ணியாட்டம் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு.